நவராத்திரி, ஆயுத பூஜை, அதே மாதிரி விஜயதசமி, இந்த மூன்றுமே வந்து நம்ம வந்து வழிபடுறோம்.
எந்த கோயிலில் விசேஷ பூஜை நடக்குது ஆயுத பூஜைக்கு? எந்த கோயில் நடத்துது அது? வைகுண்ட ஏகாதசின்னு பெருமாள் கோயில், சிவராத்திரினா இப்போ சிவன் கோயில். இப்போ நவராத்திரி எந்த கோயில் நடக்குது? எவன் வேணாலும் கொண்டாடுறான், எவனும் கொண்டாடுறான். ரெண்டு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக கொலு வச்சு தன்னை காட்டிக்குவாங்க. கிராமங்கள்ல எல்லாம் கொலு வைக்கிறதெல்லாம் அவங்க கேட்டு கூட பட்டிருக்கு. இது ஒரு திணிக்கப்பட்ட பண்டிகை.
இது எந்த பண்டிகையும் வந்து தமிழர்கள் கலாச்சாரத்துல இல்லை அப்படின்னா எப்படி வந்து எல்லாரும் இந்த பண்டிகையை வந்து வழிபட ஆரம்பிச்சாங்க, அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்க?
அதை தான் அதாம்மா சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் கொலு வச்சுருக்கீங்களா?
இல்ல.
இல்லை. அப்புறம் என் வீட்டில் இல்லை, என் சொந்தக்காரர் யார் வீட்லையும் கொலு இல்லை, எல்லாம் பிராமின்ஸ் தான். அவங்கவுங்க பாட்டு வெளியே போயிட்டுருக்கு. மைசூர் தசரா பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பட்டத்து யானை மேலே அவர் ஒருவர் ராஜா, தங்கத்தில் செஞ்ச அம்பாரி, அந்த வைர மோதிரம் டால் அடிக்குமா, கண்ணு கூசு. அந்த பட்டத்து யானைக்கு பின்னாடி அவருடைய ரோல்ஸ் ராய்ஸ் கார். ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த புத்தகத்தை எல்லாம் எடுத்து உள்ளே வச்சணும்.
புத்தகத்துல
அந்த சமயத்தில் தான் பள்ளிக்கூடத்தில் ஹோம் ஒர்க் கொடுக்குறோம். ஏன்னா சரஸ்வதி பூஜைக்கு நம்ம வந்து புத்தகத்தையெல்லாம் நிம்மதியாக வாத்தியார்கிட்ட ரிலீஸ் ஆகி பள்ளிக்கூடத்தில் ரிலீஸ் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அந்த ரெண்டு நாள் ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதெல்லாம் எதுக்காக கொண்டாடுறீங்கன்னு தெரியல. மெஜாரிட்டி படிப்பு இருக்கிற வந்து சரஸ்வதி பூஜை நடத்துறாங்க. எந்த ஆயுதத்தை நீ கண்டுபிடிச்ச? கண்டுபிடிச்ச வெள்ளைக்காரன் சும்மா இருக்கணும். பஸ்ஸுக்கு மா கட்டிக்கிட்டு போவானுங்க. பஸ்ஸை நீயா கண்டுபிடிச்ச, அது ஓடுறதுக்கு ஊற்றுற பெட்ரோல் நீயா கண்டுபிடிச்ச, வீட்டில் இருக்கிற ஃபேனுக்கு, லைட்டுக்கு, பீரோவுக்கு எல்லாத்துக்கும் பூஜை போடுவேன். எது நீ கண்டுபிடிச்ச? உலகத்தில் எங்கேயாவது அஞ்சு நாள் லீவ் விடுவாங்க. அநியாயம். நாளையிலேருந்து எது கேட்டாலும் யாரும் இல்லைன்றாங்க. மருத்துவத்துறையில் எங்களுக்கு கிடையாது அந்த ஆளுங்க, போலீஸுக்கு கிடையாது, பால் வழங்குத்துறை கிடையாது, பிளேன் ஓட்டுறவங்க யாருக்குமே லீவு கிடையாது. சோம்பேறியாக உட்காந்துருக்காங்க, அவனுக்கு அவனுங்களுக்கு தான் லீவு.
நவராத்திரி, ஆயுத பூஜை, அதே மாதிரி விஜயதசமி, இந்த மூன்றுமே வந்து நம்ம வந்து வழிபடுறோம். இது வழிபடுறதுக்கான ஒரு காரணம் இருக்கும், இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எதனால நம்ம இந்த மூன்று விஷயங்களும் வந்து வழிபடுறோம், இதை நீங்க சொல்லுங்க சார்.
இதெல்லாம் தமிழர்களுடைய பண்டிகை இல்லைம்மா. தென்னாட்டில் அதெல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா தெ தென்னாட்டில் பெருசாக இல்லை, தமிழ்நாட்டில் இருக்குது. மைசூரில் தான் தசரா ஒரு பெரிய விழா. அங்கே வந்து கொலு வைக்கிறது கிடையாது. அவங்க ஊர்வலம் போவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, துர்கா பூஜை இதெல்லாம் நடத்துவாங்க. மற்ற இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே தசராங்கிறது வந்து துர்கா பூஜை தான். கொலு வைக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டில் மாத்திரம்தான். அதையும் பார்த்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக கொலு வச்சு தன்னை காட்டிக்குவாங்க. மற்றபடி மா கிராமங்கள்ல எல்லாம் கொலு வைக்கிறதெல்லாம் அவங்க கேட்டு கூட பட்டிருக்க மாட்டேங்க.
ஆனா இப்போ வந்து எல்லா இடத்துலயும் வந்து கொலு வைக்கிறாங்க எல்லாருமே.
அதான் அதே அதே மாதிரி உடனே சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். எந்த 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 கிராமத்தில் கோலு வச்சு குடிசையில் கோலு வச்சு பார்த்தீங்க?
அதெல்லாம் ப- மூணு பர்சன்ட்டுக்காரங்களுடைய பண்டிகைப்பா. எனக்கு கொலுங்கிறதே வந்து நாங்கள் எங்கள் குடி நாங்கள் சேலத்துக்கு குடி வந்தபோது மரவநேரின்னு ஒரு இடத்துல இருந்தோம். அந்த தெருவில் எங்கள் வீடு ஒன்று தான் நான்வெஜ் சாப்பிட்ற வீடு. மிச்சம் எல்லாரும் பிராமணர்கள். பக்கத்து வீடு வந்து வைசியர், அவங்களும் வந்து இது கோலுன்னா அவங்க அமக்கலமாக இருக்கும். அந்த ஒன்பது நாள் அமக்கலமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த கோலுக்கு வந்து பாட்டு பாடுறதும் அது இது எல்லாமே இது பண்ணி பூஜை. அப்போ வந்து எனக்கு அந்த தெருவில் எல்லாருமே பிராமண பசங்களாக இருந்ததுனால நான் அவங்களோட தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் போவோம். பொம்மைக்கோல் பட்சணம் கொடுத்தா லட்சணம், கொடுக்கலன்னாக்கா கொடுக்காவிட்டால் அவ லட்சணம். அதனால் எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு பயந்துட்டு ஒவ்வொரு வீட்டில் எதாவது பண்ணி கொடுப்பாங்க. ஒவ்வொரு வீ- தினசரி ஒரு நாள் ஒவ்வொரு வீட்டுக்கு போய் அந்த பட்சணம் வாங்கி தின்னுட்டு வீட்டை சைட் அடிச்சு விட்டு வருவோம். அது அந்த காலத்துலேயே. அதை தவிர அந்த கொலுவுக்கு சரஸ்வதி பூஜைம்பாங்க கடைசி நாள் அந்த அது வந்து நாங்கள் ரொம்ப லைக் பண்ணுவோம். ஏன்னா அன்றைக்கி வந்து அந்த புத்தகத்தை எல்லாம் எடுத்து உள்ளே வச்சிடணும்.
புத்தகத்தை எடுத்து
அந்த சமயத்தில் தான் பள்ளிக்கூடத்தில் ஹோம் ஒர்க் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சரஸ்வதி சரஸ்வதி பூஜைக்கு நம்ம வந்து புத்தகத்தையெல்லாம் நிம்மதியாக வாத்தியார்கிட்ட ரிலீஸ் ஆகி பள்ளிக்கூடத்தில் ரிலீஸ் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அந்த ரெண்டு நாள் ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதெல்லாம் எ- எதுக்காக கொண்டாடுறீங்கன்னு தெரியல. க சரஸ்வதி பூஜை கொண்டாடுற ஊரில் தான் எழுத்தில் படிப்பறிவு இல்லாத கொஞ்சம் என்ன மெஜாரிட்டி படிப்பறிவு இல்லாத வந்து சரஸ்வதி பூஜை நடத்துறாங்க. அதான் பெரியார் சொன்னார், எந்த ஆயுதத்தை நீ கண்டுபிடிச்ச பூஜை போடுறேன்னு. கண்டுபிடிச்ச வெள்ளைக்காரன் சும்மா இருக்கிறான். பஸ்ஸுக்கு மா அவன் கட்டிக்கிட்டு போவானுங்க. பஸ்ஸை நீயா கண்டுபிடிச்ச, அது ஓடுறதுக்கு ஊற்றுற பெட்ரோல் நீயா கண்டுபிடிச்ச, அங்கே ஊ வீட்டில் இருக்கிற ஃபேனுக்கு லைட்டுக்கு பீரோவுக்கு எல்லாத்துக்கும் பூ பூஜை போடுவேன். எது நீ கண்டுபிடிச்சது நியாயமா? நீ கண்டுபிடிச்சி நீ செஞ்ச இது பண்ணதெல்லாம் வந்து பொங்கலுக்கு தான். அதனால தான் இன்னைக்கு நம்ம மாட்டுக்கு இது பண்ணுறோம். மாட்டுக்கு இன்னைக்கு அந்த பொங்கலுக்கு அந்த மாட்டு பொங்கலுடைய கலை இழந்து போச்சு. நாங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது பொங்கலை விட மாட்டு பொங்கல் தான் பெருசாக இருக்கும். இன்னைக்கு மாடுகளுடைய தேவைகள் குறைஞ்சிருச்சு, குதிரைகள் தேவைகள் குறைஞ்சி போச்சு, குதிரை பந்தயம் நின்று போச்சு. ஏன்னா அன்னைக்கு நமக்கு தேவைப்பட்டது குதிரைகளை ஏன் வளர்த்துறோம்னாக்கா வேக்சின் தயாரிக்கிறதுக்கு குதிரைகள் தேவைப்பட்டுச்சு. அம்மா நோய்க்கு தடுப்பு மருந்து, காலரா நோய்க்கு தடுப்பு மருந்து எல்லாம் வந்து குதிரையை வச்சு தான் நம்ம அந்த தடுப்பூசிகளை தயாரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்காக ஜாதி குதிரைகள் நமக்கு தேவைப்பட்டுச்சு. அதுக்கு தான் குதிரை பந்தயம் நடத்தணும். அப்போ தான் ஜாதி குதிரைகளை வளர்த்துவாங்க. அந்த பந்தயத்துக்கு பயன்படாத குதிரைகள்லாம் பக்கத்துலேயே ரேஸ் கோர்ஸ் இப்படி இந்த பக்கம் கிங் இன்ஸ்டியூட் அங்கே வேக்சின் தயாரிக்க, அந்த உபயோகப்படாத குதிரைகள்லாம் இங்கே கொண்டு வந்து வேக்சின் தயாரிக்கு. அந்த அளவுக்கு வெள்ளைக்காரன் திட்டம் போட்டு தருவாங்க. இன்றைக்கி குதிரைகள் தேவையில்லை, ஏன்னா அந்த நோய்கள்லாம் போயிடுச்சு, அந்த வேக்சின்லாம் தேவையில்லை. அதனால் இன்றைக்கி குதிரை பந்தயம் தேவைப்படல. ரேஸ் கோர்ஸ் வந்து இன்றைக்கி கோல்ஃப் மைதானமாக மாறிடுச்சு. செயற்கை குளங்கள்லாம் வெட்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. தேவைகள் இல்லை. இந்த மாதிரி பல பிராணிகள் இன்னைக்கு நமக்கு தேவையில்லாமல் போயிடுச்சு. கடைசியாக இப்போ பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஜட்ஜிக்கு நாயை கண்டா பிடிக்கல, நாய்கள்லாம் ஒழிச்சு கட்டுறான்னு முடிஞ்சு போச்சு, நாய்களும் போயிடுது. அதனால் கால மாறுபாடு வரும்போது வளர்ச்சி வரும்போது இதெல்லாம் தேவையில்லாது. இதில் இவ இன்னைக்கு வந்து எங்கள் கல்லூரியில் பெரிய விழாவாக நடத்துகிறாங்க, பொறியியல் கல்லூரி. பொறியியல் கல்லூரிக்கு நவராத்திரிக்கும் கொலுவுக்கும் என்ன சம்பந்தம்?
காலமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் தேவையாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு, ஒரு பெண்களுக்கு ஒரு சந்தோஷம், அவங்க பாட்டு திறமையை காட்டுறதுக்கு, அவங்க ச சுண்டல் செய்கிற திறமையை காட்டுறதுக்கெல்லாம் இது ஒரு சந்தர்ப்பம். ஏதோ ஒரு விழா ஒன்று நடக்குது, நடந்துட்டு போட்டுமே. த மைசூர் தசரா ரொம்ப பிரபலம். மன்னர்கள் இருந்தபோது அது மைசூர் தசரா பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பட்டத்து யானை மேலே அவர் வருவார் ராஜா, மைசூர் மகாராஜா. நான் மூணு தடவை போயிருக்கேன். தங்கத்தில் செஞ்ச அம்பாரி,
ம்.
அதில் அவர் உட்காந்துட்டு வருவார். இப்படி கையை கும்பிட்டுட்டு வருவார். அந்த வைர மோதிரம் டால் அடிக்குமா, கண்ணு கூசு. அவருக்கு பின்னாடி அந்த பட்டத்து யானைக்கு பின்னாடி அவருடைய ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள், ரோல்ஸ் ராய்ஸ் காருங்கிறத மன்னர்களுக்கு மட்டுமே அந்த காலத்தில் விற்றாங்க, வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. பதிமூணு கார் அப்படியே ஃபாலோ பண்ணி வரும். அப்போ வந்து தர்பார் நடக்கும். அரண்மனையை திறந்து விடுவாங்க. அரண்மனைக்குள்ளார தர்பார் உடையோட போனோம்னா அரண்மனைக்குள்ளார போகிறோம். ராஜா வந்து சிம்மாசனத்தில் உட்காந்து தர்பார் நடத்துவார். அதுக்கெல்லாம் பாசெல்லாம் வாங்கிட்டு போவோம். அது மாதிரி பெரிய கோலாகலம் இருந்தது. மன்னர் மானிய ஒழிப்பு வந்து மன்னர்களுடைய தகுதியெல்லாம் போனதுக்கு பிறகு பாரத மாதாவுடைய சிலையை படத்தை வச்சுக்கிட்டு ஊர்வலம். இன்னைக்கு மைசூர் தசரா கொண்டெல்லாம் போயிடுச்சு. அதுதான் அன்னைக்கு தசராங்கிறதே வந்து மைசூருக்கு பொறுத்த தான் இருந்தது. மற்ற எல்லா இடங்களிலும் துர்கா பூஜை தான். வங்காளத்தில் அது பெரிய பூஜை. தமிழ்நாட்டில் வந்து கொலு வைக்கிறாங்க, அப்பர் மிடில் கிளாஸு நடத்துகிறாங்க இது. மற்றபடி மக்கள் பண்டிகை அது கிடையாது.
இப்ப இது எதுவுமே வந்து நம்முடைய தமிழ் கலாச்சார பண்டிகை இல்ல அப்படின்னு சொல்றீங்களா சார்?
தமிழுக்கு அது சம்மந்தம் இல்லை. கொண்டா கொண்டாடினா கூப்பிட்டா நானும் போயிட்டு இருப்பேன். இன்னைக்கு காலையில் எனக்கு பொட்டெல்லாம் வச்சு விட்டாங்க, நான்லாம் கும்பிட்டு தான் வாத்தியார்னு சொல்லி மரியாதை கொடுத்தாங்க படிக்கிட்டு.
இது எந்த பண்டிகையும் வந்து தமிழர்கள் கலாச்சாரத்துல இல்ல அப்படின்னா, எப்படி வந்து எல்லாரும் இந்த பண்டிகையை வந்து வழிபட ஆரம்பிச்சாங்க? அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்க?
அதை தான் அதாம்மா சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் கொலு வச்சுருக்கீங்களா? வச்சுருக்கீங்களா?
இல்ல சார்.
அப்புறம் என் வீட்டில் இல்லை. ஏன் என்ன விடுங்க, எங்கள் என் சொந்தக்காரர் யார் வீட்லையும் கொலு இல்லை. இந்த இந்த இதில் யாருமே கொலு வைக்கல, எல்லாம் பிராமின்ஸ் தான். அவங்கவுங்க பாட்டு வெளியே போயிட்டுருக்காங்க. அப்பர் மிடில் கிளாஸ் தான் பெரிய பணக்காரன் காட்டிக்கிறதுக்காக கோலுக்கு பத்திரிக்கைலாம் அடித்து இது பண்ணுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி இது ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட பத்திரிகை பண்டிகையாக நம்ம எடுத்துக்க
இந்த ஆயுத பூஜைக்கு வந்து ஒரு பின்னாடி ஒரு ஸ்டோரி ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார். துர்காக்கும் இந்த ஆயுத பூஜைக்கும் வந்து சம்மந்தம்.
முடியாது. துர்கா பூஜைக்கு அதுக்கு சம்மந்தம். பெங்காலில் வந்து துர்கா பூஜைங்கிறதுக்கு இந்த ஆயுத பூஜைன்றதெல்லாம் கிடையாது. ஆயுத பூஜையெல்லாம் இங்கே தான், நம்ம ஊரில் தான் அன்றைக்கி இதெல்லாம் கட்டிக்கிட்டு மெஷின் எல்லாம் நிறுத்திவிட்டு எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணுவோம்.
நம்ம உபயோகித்த ஆயுதங்களுக்கு வந்து பூஜை பண்றது.
நம்ம ஊரில் தான் அது இருக்குது. தென்னாட்டில் அது வந்து தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே அது கிடையாது. நாங்கள்லாம் இவ்வளோ பகுத்தறிவு பேசிக்கிட்டு தான் நாங்கள் பஸ் கம்பெனி நடத்தும் போது அன்றைக்கி வந்து டிரைவர்லாம் சா சாப்பிடாம வந்து அந்த கா பஸ்ஸுக்கு பெயிண்டெல்லாம் அடித்து தோரணமெல்லாம் கட்டி அந்த வாழை மரத்தை ரெண்டு பக்கம் கட்டி இதெல்லாம் பண்ணுவானுங்க. அன்றைக்கி பஸ்ஸே ஓட்ட மாட்டாங்க, டூர் இதுக்கு சர்வீஸ்க்கே போகாது.
அது மாதிரிலாம் நடத்துவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது, சில இடங்கள்ல தான் நடக்குது. இன்றைக்கி அதுக்காக யாரும் வந்து லீவ் விட்டுக்கிட்டு ஃபேக்ட்ரியை க்ளோஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு விடுமுறைன்னு விடுவாங்க. அது ஒரு வேளை பார்க்கணும், நாளைக்கு பார்த்தா தெரியும் ஆயுத பூஜைக்கு நாளைக்கு லீவ் அப்படின்னு. அந்த பத்திரிகைகள் தான் அதெல்லாம் லீவ் விட்டுக்கிட்டு இருக்காங்க, வேறு யாரும் அதை கொண்டாடுறது? தீபாவளியே களை எழுந்து போச்சுமா. அதனால் அதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு.
இந்த ஆயுத பூஜைக்கு வந்து எல்லாருமே ஆயுத பூஜை அன்னைக்கு தான் வந்து ஆயுத பூஜை வந்து அந்த வண்டிக்கோ இல்லை வீட்டுக்கோ வந்து பூஜை போடுவாங்க. ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மாதங்கள் முழுக்க வந்து ஆயுத பூஜை வந்து செலிப்ரேட் பண்றாங்க சார்.
ஏமா உலகத்தில் எங்கேயாவது அஞ்சு நாள் லீவ் விடுவாங்களாமா? வெளிநாடுகள்லாம் என்னென்னா ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ் என்ன பண்ணுறாங்க தெரியும்? மொத்தமே பத்து ஹாலிடே தாம்மா விட்றான் அமெரிக்காவில். அதை முதல்ல போட்டுடுறாங்க, இந்த பத்து நாள் தான். அதுக்கப்புறம் அது என்ன பண்டிகையாக இருந்தாலும் ரிலிஜியஸ் ஹாலிடேன்னு கேட்டிங்கன்னா யார் அதை அப்சர்வ் பண்ணுறாங்க அவன் லீவ் போட்டு போகலாம், பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. டோட்டல் ஹாலிடே கிடையாது. அஞ்சு நாள் அரசாங்கம் எந்த வேலையும் செய்யாமல் அஞ்சு நாள் லீவ் விடுறதுன்றது எவ்வளோ பெரிய இந்த நவீன காலத்தில் தேவையா?
அஞ்சு நாள் லீவ் தேவையே இல்லை அப்படின்னு.
அநியாயமா? அநியாயம். நாளையிலேருந்து ஒரு ஒரு எங்கே எது கேட்டாலும் யாரும் இல்லைன்றாங்க. இதே மருத்துவமனைக்கு ஹாலிடே விட்டுருவீங்களா அஞ்சு நாளைக்கு? பால் வராமல் அஞ்சு நாள் நிற்கும் நின்றுடுமா? ஏன் எல்லாத்தையும் நிறுத்துறது? காவல்துறைக்கு அஞ்சு நாள் லீவ் விடுங்களேன். நானா மெடிக்கல் காலேஜ் வந்தேன், எனக்கெல்லாம் ஆயுத பூஜைன்னா என்னன்னே தெரியாது. எங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வைப்பாங்க, கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் இது பண்ணிவிட்டு அவ சர்ஜரி பாட்டுக்கு நடந்துக்கிட்டு காசு வாங்கிடுவாங்க. இதை காரணம் காட்டி நல்லா செலிப்ரேஷன் சொல்லி காசு வாங்குவாங்க. இதெல்லாம் பொழைக்கிற வழி. எந்த கோயிலில் விசேஷ பூஜை நடக்குது ஆயுத பூஜைக்கு? எந்த கோயில் நடத்துது அது? வைகுண்ட ஏகாதசின்னா பெருமாள் கோயில், சிவராத்திரினா இப்போ சிவன் கோயில். இதை நவராத்திரி எந்த கோயில் நடக்குது? எவன் வேணாலும் கொண்டாடுறான், எவனும் கொண்டாடுறான், ரெண்டு இருக்கு. அதாவது இது ஒரு திணிக்கப்பட்ட பண்டிகை. அஞ்சு நாள் தொடர்ந்து கவர்மெண்ட் ஹாலிடே விடுறத வந்து வளர்ந்த வளர்ந்த நாடுகள் அதெல்லாம் நடக்காது. இன்னும் இந்த பத்தாம் பச்சைத்தனமான வேலையெல்லாம் ஆகாது.
இந்த ஒரு பண்டிகை வந்து நம்ம நம்ம தமிழர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த பண்டிகையை வழிபடுறாங்க.
ஏதாவது ஒரு பொழுது ஓடணும். அதுக்காக அரசாங்கம் வந்து அஞ்சு நாள் தொடர்ந்து வேலையை நிறுத்திச்சுன்னா எப்படிம்மா நடக்கும்? என்ன நியாயம்? எந்த அவசரமான ஒரு விஷயமும் பார்க்க முடியாமல் போக முடியல. அஞ்சு நாள் தொடர்ந்தாம லீவு கொடுப்பாங்க. அப்புறம் எப்படி மூ மூணு மாதம் சம்பளத்தை எப்படி கொடுக்குற நீ? முப்பது நாள் இருக்கிறதுல அஞ்சு நாள் போச்சு.
எல்லா துறைக்கும் அந்த விடுமுறையும் கிடைக்கிறது.
அஞ்சு நாள் தொடர்ந்தா கொடுப்பீங்க.
ஆயுத பூஜை கொண்டாடுறவனுக்கு நீ எடுத்துக்கோ லீவுன்னு சொல்லுங்க, மற்றவனுக்கு ஏன் கொடுக்குற? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உனக்கு தேவைன்னா எடுத்துக்கிட்டு போ, அவ்வளோதான். நடுமுதல வெள்ளிக்கிழமை ஒரு நாள் வேலை நாள் இருந்தது, அதையும் நீ வந்து கேன்சல் பண்ணுற. இந்த ரெண்டு நாள் லீவு கொடுத்தல, அப்போ சனி ஞாயிறு வச்சிட வேண்டியது தானே, எதுக்கு அதையும் கண்டினியூ பண்ணுற, லீவு கொடுக்குற?
ஞாயிற்றுக்கிழமை பொதுவாகவே அரசு விடுமுறை தான்.
அதை அதை அதுக்கு தான் உனக்கு ரெண்டு நாள் லீவு கொடுத்தாச்சே. அதை காம்ப நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அப்படித்தான். நாங்கள் கிறிஸ்தவ பள்ளியில் தான் படித்தேன். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை லீவ் விட்டாங்கன்னு வச்சுக்க, செவ்வாய்க்கிழமை டைம் டேபிளோட சனி ஞாயிறு லீவ் எங்களுக்கு. சனி சனிக்கிழமை will be working day.
சனிக்கிழமை பொதுவாகவே ஒர்க்கிங் டே இருக்கும்.
Tuesday is a holiday, that that class will be conducted on Saturday அப்படின்னு தான் லீவே விடுவாங்க. அந்த லீவு வந்து கணக்குலேயே வராது. நாங்கள் என்ன சொல்லுவோம், ஐயோ செவ்வாய்க்கிழமை லீவ் விடாத, சனி ஞாயிறு நிம்மதியாக ரெண்டு நாள் இருக்கலாம், லீவே வேணான்னு. ஒன்று ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் எங்களுக்கு எங்கள் ஸ்கூலில் அது மாதிரி இருந்தது. ஒரு கவர்மெண்ட்டு இன்னையில் இன்னைக்கு அரை நாள் வேலை பார்க்கல யாரும், ஃப்ரீ ஆயுத பூஜை
சாயங்காலத்துக்கு மேலே பூஜை,
பூஜை போடுறேன் அஞ்சு நாள் தொடர்ந்து, ஏதோ ஒரு அவசரம், ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஏதோ ஒரு இது, என்ன ஒரு கவர்மெண்ட்டு சா வந்து அஞ்சு நாள் லீவ் விடுறது, இதெல்லாம் வந்து யோசிக்கணும். ரிலீஜியஸ் ஹாலிடேங்கிறது ஆர்ஹெச் யார் கும்பிட்றான்னு அவன் எடுத்துகிட்டு போகட்டும், எல்லாத்துக்கும் ஏன் விடுற? மருத்துவத்துறையில் எங்களுக்கு கிடையாது அந்த ஹாலிடே, போலீஸுக்கு கிடையாது, பால் வழங்குத்துறை கிடையாது, ரயில்வே ட்ராக்ல ட்ரெயின் இது பண்ணுறவங்க, பஸ் சர்வீஸில் இருக்கவங்க, பிளேன் ஓட்டுறவங்க யாருக்குமே லீவு கிடையாது. உட்காந்து எந்நேரம் உட்காந்து சோம்பேறியாக உட்காந்துருக்கான் அவனுக்கு அவனுக்கு தான் லீவு. வேலை செய்கிறதே கஷ்டம். இதில் அஞ்சு நாள் தொடர்ந்து ஆறாவது நாள் வந்துட்டு அஞ்சு நாள் தூக்கத்தை இது பண்ணது ஏன்னா முடியலப்பா ஒரு வேலை செய்யல, ஆறாவது நாள் உற்சாகம் நாள் செய்ய மாட்டேன்,
அஞ்சு நாளுக்கான ரெஸ்ட் வந்து ஆறாவது நாள்.
அதில் டயர்டாகிருப்பான். அந்த அதே அந்த தூக்கம் அப்படி தொடரும். இதெல்லாம் வந்து அரசாங்கம் யோசிக்கணும். தொடர்ந்து அஞ்சு நாள் லீவ் விடலாமாங்கிறதெல்லாம் இது எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது.
இந்த ஆயுத பூஜை டைம்ல வந்து போனஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து கொடுப்பாங்களா சார்? சில ஆஃபீஸில் வந்து ஒரு வருஷம் கழிச்சு போனஸ் தருவாங்க, சில ஆஃபீஸில் மூணு வருஷம் கழிச்சு போனஸ் தருவாங்க. இந்த போனஸ் குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
கொடுக்கலாம், உண்மையான உழைப்புக்கு கொடுக்கலாம். நீங்கள் நல்லா உழைக்கிறவனுக்கு நீங்கள் வந்து ஊக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு தெம்பை கொடுக்கும். என்ன பண்ணணும்னா, போனஸ் யாருக்கு கொடுக்குறோன்னா அந்த உழைப்பை பிரமாதமாக கொடுத்த அந்த கூட்டத்துக்கு கொடுக்கணும், அந்த குழுவுக்கு கொடுக்கணும், தனிப்பட்ட ஆளுக்கு கொடுக்காது. இந்த குரூப் பிரமாதமாக பண்ணிச்சு, அவங்களுக்கு போனஸ். அப்போ அடுத்த குரூப்பு போட்டிக்கு வரும். அப்போ உழைப்பத்தை உழைக்கும் திறமை வரும். உழைக்கும் திறமைக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுக்கணும். எம்ஜிஆர் மருத்துவ ப பல்கலைக்கழகத்தில் சிறந்த டாக்டர்னு சொல்லி பெஸ்ட் டாக்டர் அவார்டுன்னு கொடுத்தாங்க.
உங்களுக்கு கொடுத்துரு.
எனக்கு இல்லை, எனக்கு வருது.
ஓகே.
அவர் பிசியாக இருந்தவர் எனக்கு என்னுடைய மாணவராக இருந்தவர் தான் பிசியாக இருந்தார். உங்கள் பயோடேட்டா அமிச்சாக்கா உங்களை அந்த லிஸ்ட்டில் போட்டுக்கலான்னு.
சரின்னு சொல்லிட்டு அனுப்பலாம்னு நினச்சிட்டு பார்த்தா இவங்க கொடுத்த லிஸ்ட்டை பார்க்குறேன். ஃப்ரெஷ் கிராஜுவேட் அப்போ தான் பாஸ் பண்ணியிருக்கான், பெஸ்ட்டு டாக்டர் அவார்டு வாங்குறான். ஆக இவங்களுக்கு யாரெல்லாம் தெரியுதோ அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் அவங்க பத்மஸ்ரீ சொல்லி பல டாக்டர்ஸுக்கு கொடுத்தாங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சில டாக்டர்களுக்கு பத்மஸ்ரீ கொடுத்தாங்க. அப்துல் கலாம் வந்து குடியரசுத் தலைவராக இருக்கார், அவருக்கு இவங்களை தெரியும். அந்த கமிட்டியை கூப்பிட்டார், இந்த டாக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு பத்மஸ்ரீ கொடுக்குறாரு. எல்ஐசிக்கு டாக்டர், ஆனால் எல்ஐசி ரெக்கமெண்டேஷனில் அந்த டாக்டருக்கு பத்மஸ்ரீ. ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு அரசியல் கட்சி அந்த வைஸ் சான்சலருக்கு பத்மஸ்ரீ. அதுக்கப்புறம் தான் இது போட்டாங்க. டாக்டர்ஸ் கொடுக்கறதுக்கு ஸ்ட்ரிக்டாக நிறுத்திவிட்டாங்க. இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா பத்மஸ்ரீ கலைமாமணிக்கு ஈக்குவலாக போயிடுச்சு. எவனுக்கு கொடுத்தாங்க எது கொடுத்தாங்கன்னு எவனுக்கு தெரியல. என் நண்பர்கிட்ட சொன்னேன், ஒரு டெப்டி ஸ்பீக்கராக இருந்தார், டெல்லிக்கு போயிருந்தேன். ஒரு வேலையாக போனால் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. டல் அடிச்சு போய் உட்காந்துட்டு இருந்தேன். சென்னைக்கு கிளம்புறேன்னு, ஏன் வந்த இருந்த ஒரு நாள் இருந்துட்டு போ அப்படின்னாரு. இருக்கிறேன் அப்படின்னு. சரி டெல்லிக்கு வந்து பாரு என்ன வேலை இருக்குது அப்படின்னு. ஒரு வேலையில் நீ இருக்க சொல்லிட்டு தான் இருக்கிறேன்னு நான் போகிறேன் அப்படின்னு. சரி வந்ததுக்காக அதை வாங்கிட்டு போனேன். நீ தான் டெப்டி ஸ்பீக்கராக இருக்கிறிய, ஒரு பத்மஸ்ரீ தான் வாங்கி கொடுக்கக்கூடாதான்னு. ஒரு சிரிப்பு சிரிச்சார். ஏன் சிரிக்கிறான்னு? நீ ஏன் ஒரு பிள்ளைன்னு தெரியுதான்னார். அதுக்கு இதுக்கு என்னது? அவன் அவன் டெல்லியில் வந்தால் இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு போவான். பத்மஸ்ரீ வேணுங்கிற அந்த கிளார்க்கிட்ட சொன்னால் அவன் பேரை எழுதி வச்சுக்க போகிறான். அடுத்த ப ஃபங்க்ஷனில் உனக்கு கொடுத்துட போகிறான். அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்? செத்தா பத்மஸ்ரீ காந்தராஜ் செத்தார் அப்படின்னு வரும். அதை தவிர அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்? அவார்ட்ஸுக்கெல்லாம் அர்த்தம் இருக்கணுமா? நூற்றுக்கணக்கான அவார்ட்ஸ் இருக்குது. எல்லாம் அந்த ஷீல்டு கீல்டு எல்லாம் ஒரு நாள் கொண்டு போய் அப்படியே எல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் என் பையன் பார்த்தாரு, இந்த தகரம்லாம் எதுக்கு இப்போ கொடுத்து போட்டிருக்கேன். அவர் கண்ணுக்கு அது தகரம், எனக்கு அது ஷீல்டு, என்ன பிரயோஜனம்? என்னென்னமோ டிகிரி கொடுத்துருக்காங்க, என்ன வச்சுட்டு என்ன பண்ண சொல்றீங்க? அதில் என்ன டெண்டுல்கர் மாதிரி புத்தாலிகள் இருக்காங்க. பாரத ரத்னா கொடுத்தாங்க, வேண்டான்ட்டார். ராஜ்யசபா கொடுத்தாருன்னு வாங்கிட்டார். ஏன்னா காசு வருது. டெண்டுல்கரை பொறுத்தவரை காசு தான் முக்கியம். ராஜ்யசபா வாங்கிட்டு பல ச சலுகைகள், சம்பளம் மாத்திரம் இல்லாமல் செல்வாக்கு சிபாரிசு பண்ணி அதில் பல பல லட்சம் சம்பாதிக்கிறது சம்பாத்தியம் இருக்குது. அதுக்கப்புறம் அதே செல்வாக்கு பயன்படுத்தி பாரத ரத்னா வாங்கிட்டார். டெண்டுல்கரை பார்த்து எல்லாம் பழகிக்கும்.
போனஸ்.
உழைக்கிறவனுக்கு வந்து போனஸ் கொடுக்கறது வந்து அவனுக்கு ஒரு தெம்பு. உழைச்சா நமக்கு லாபம் கிடைக்கும். வீட்டில் என்ன சொல்லுவாங்க பாருங்க, இன்னும் நல்லா பண்ணிங்கன்னா அடுத்த தடவை இதோட பெரிய போனஸ் கிடைக்கும்.
உற்பத்திக்கு கொடுக்குற மகிழ்ச்சிக்கு கொடுக்குற ஒரு இது தப்பு இல்லை. ஒரு பண்டிகை என்னமோ ஒரு புது ட்ரெஸ் எடுக்கிறோம், பலகாரம் சாப்பிட்றோம், அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியின் வெளி வெளிப்பாடு. குடும்பத்து மேலே நமக்கு இருக்கிற அக்கறையை காட்டுறதுக்கான வெளிப்பாடு. ஒரு திருமணத்தை பெருசாக நடத்துகிறோன்னும் போது அதுதான் மகிழ்ச்சியுடைய வெளிப்பாடு. அதுக்காக நம்ம குடும்பத்தில் இருந்த அத்தனை பேர் என்னென்ன உழைச்சி நம்மளை இது பண்ணாங்க, உலகத்துக்கு கொடுத்தாங்க, அதுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிறதுக்கு நடத்துறது தான் அந்த ஃபங்க்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் தேவைப்படுற விஷயங்கள்.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து வைக்கிறோம். நன்றி.